சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு உடனடியாக ஒரு மாற்றம் உன் வாழ்வில் வந்து தீரும். இந்த சத்திய வாக்கை இந்த இரவிலேயே உன்னிடம் சேர்த்து விட்டேன். ஞாபகம் வைத்துக்கொள். நான் வாக்கு மீற மாட்டேன். என்னையே இப்படி கந்தல் துணி போல் கஷ்டம் கிழித்தெடுக்கிறதே என்று வேதனை கொள்ளாதே. உன் சூழ்நிலைகள் கஷ்டங்கள் தரவில்லை. அது பழமையான துணை. அதை எடுத்துவிட்டு புத்தம் புது துணையை எடுக்கவே இந்த நிகழ்வு உன்னை நான் புதுப்பித்து கொண்டே இருக்கின்றேன். நிச்சயமாக நீ வண்ணமயமாக இருப்பாய். வாழ்க்கையில் உன்னை தாழ்த்துவது உன்னில் உள்ள எண்ணங்கள் என்றால் உன்னை மேலோங்க வைக்கவும் உனது புத்திலும் உனது மனதிலும் எண்ணங்கள் இருக்கும் அல்லவா? அதை முதலில் வெளிப்படுத்து. சோம்பேறித்தனத்தையும் கஷ்டம், வலி, பிரச்சனைகள் இவைகளெல்லாம் ஒரு காரணமாக சொல்லிக் கொண்டிருக்காதே. யாரையும் காரணம் என்று சொல்லவும் அனுமதிக்காதே. முதலில் நீ ஜெயிப்பாய் என்பதை நீ நம்பு. நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் உன்னுள் இருக்கும் நான் செயல்பட முடியும். மனிதர்கள்தான் வாழ்க்கையில் தான் கொண்ட இலக்கை அடையும் வரை செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் என் குழந்தையான உனக்கு சில சலுகைகள் உண்டு. முதல் காலடியில் மட்டும் முயற்சி செய்து முழு நம்பிக்கையோடு எடுத்துவை போதும். பிறகு பார் உனக்கான என் செயல்பாடுகளை. ஆம் குழந்தையே, நீ முதல் அடியை மட்டும் எடுத்து வை. முற்றிலும் முடிவை தரும் வரை நான் உன்னை அழைத்துச் செல்கின்றேன். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் ஒரு பொழுதும் தப்பாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த சாயப்பாவை நினைத்துக்கொள். இன்னும் தீவிரமாக உன்னை நான் நம்புவேன் என சொல்லிக்கொண்டு முன்னிலும் முனைப்பாக பிரார்த்தனை செய். தீவிரமாக போராடு. எப்பேற்பட்ட மோசமான நிலையையும் எதிர்கொள்ள தயாராக இரு. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு மாறுதல் நடைபெறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாகவே உன்னை வந்து சேரும். நம்ப முடியாத அளவிற்கு நன்மைகளை பெறப்போகிறாய். ஆச்சரியப்படும் அளவிற்கு அதிசயங்களை பெறப்போகிறாய். நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.